உங்கள் இல்ல திருமணம் இனிதே அமைந்திட கத்திஜா நிக்காஹ் ஆன்லைன் மேட்ரிமோனி. முஸ்லிம்களுக்காக பனிரெண்டு வருட சேவை அனுபவம் உள்ள நம்பகமான ஸ்தாபனம். தரமான தெரிவு செய்யப்பட்ட வரன்கள் தமிழ், உருது, மலையாளம் வரன்களும் பதிவு செய்யலாம். ஆன்லைன் இணையம் மற்றும் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு பதிவு செய்யலாம். பதிவு முற்றிலும் இலவசம். ஆக்டிவேஷன் குறைந்த கட்டணம் மட்டுமே. மொபைல் மற்றும் WhatsApp number nine five double six zero six five double one three, W W W dot Khadija Nikah dot com.
அன்பார்ந்த Oats Production தோழர்களே, பலஸ்தீன் இஸ்ரேல் போர் கிட்டத்தட்ட இருநூத்தி இருபத்தி ஓராவது நாளாக நடந்து கொண்டிருக்கிறது. இந்த வேளையில கன்னி வெடியில சிக்கி காலமான இஸ்ரேலுடைய துருப்புக்கள், மறுபக்கம் எர்துகானுக்கு எதிரான சூழ்ச்சிகள் உள்நாட்டுக்குள்ளேயே நடைபெற்று கொண்டிருக்கிறது. இன்னொரு பக்கம் சீனாவுக்கு ரஷ்ய தலைவர் சென்றிருக்கிறாரு. அங்க முக்கியமான சில பேச்சுவார்த்தைகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஸோ இந்த செய்தியை குறித்து தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். பார்ப்பதற்கு முன்னாடி நமது Oats Production என்ற இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைபர் செய்து உங்களது உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் இந்த செய்தியை பகிருங்க. வாங்க காணொலிக்குள்ளே போவோம். அன்பார்ந்த நண்பர்களே, பலஸ்தீன் இஸ்ரேல் போரை பொறுத்த வரைக்கும் இன்றைய தேதியில காசாவுடைய சுகாதாரத்துறை அமைச்சகம் வெளியிட்டிருக்கக்கூடிய செய்தி என்னன்னா, கிட்டத்தட்ட முப்பத்தி ஐயாயிரத்தி இருநூத்தி முப்பத்தி மூணு நபர்கள் அக்டோபர் ஏழிலிருந்து இன்றைய தேதி வரைக்கும் இஸ்ரேலுடைய தீவிரவாதிகள் தாக்குதல்னால இனப்படுகொலைக்கு ஆளாக்கப்பட்டிருக்கிறார்கள் அப்படிங்கிற செய்தி வருது. மறுபக்கம் ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான மக்கள் அகதிகளாக மாற்றப்பட்டிருக்கிறாங்க. பலாயிரக்கணக்கான மக்கள் ஊனமுற்று கைகால் இழந்த நிலையில் இருக்கிறாங்க. குறிப்பாக இந்த முப்பத்தி ஐயாயிரத்தி சொச்சம் இருக்கக்கூடிய இந்த இறப்பு விகிதத்துல பாதிக்கு பாதி பச்சிளம் குழந்தைகள் தான் இறந்திருக்காங்க அப்படிங்கிற செய்தி வருது. நேற்றிலிருந்து இன்று வரையும், அதாவது இருபத்தி நாலு மணி நேரத்துல, கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்துல இறந்த மக்களுடைய எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா அறுபது. ஸோ அந்த இருபத்தி நாலு மணி நேரத்துல அறுபது மக்கள் இறந்திருக்காங்க. இவர்கள் முழுக்க முழுக்க ரஃபா அருகில் இருக்கக்கூடிய சில இடங்கள், குறிப்பாக ஜபாலியா முகாம் பக்கத்துல இந்த தீவிரவாத ஐடிஎஃப் மிகப்பெரிய தாக்குதலில் இன்னைக்கு ஈடுபட்டு கொண்டிருக்கிறது. ஸோ சுச்சுவேஷன் என்பது இன்னைக்கு மிகவும் ஒரு மோசமான நிலையை நோக்கி தான் போகுது. ஆனால் எதிர்த்தாக்குதலாக ஹமாஸ் எந்த விதத்திலும் ஓயாமல் இன்னைக்கு பதில் தாக்குதலை கொடுத்துட்டு இருக்குது. குறிப்பாக ஹமாஸ் இன்னைக்கு ஜபாலியா முகாம் பக்கத்துல இஸ்ரேலுடைய துருப்புக்களுக்கு எதிராக மிகப்பெரிய ஒரு வேலையை செஞ்சிருக்கு. என்ன வேலைன்னா, கன்னி வெடியை வச்சு இந்த இஸ்ரேலுடைய துருப்புக்களை வந்து வீழ்த்தி இருக்குது. இந்த கன்னி வெடியில கிட்டத்தட்ட இருபது இஸ்ரேலுடைய துருப்புக்கள் சிக்கி வெடித்ததுல அந்த இடத்துல அவங்க வந்து பல நபர்கள் இறந்துட்டாங்க. சில நபர்கள் அவசர அவசரமா இஸ்ரேலிருந்து விமானங்கள் வந்து அடிபட்ட நபர்களை அழைச்சி கொண்டு போயிட்டு இருக்குது. ஸோ இஸ்ரேலிருந்து வரக்கூடிய பத்திரிகைகள் கொடுக்கக்கூடிய செய்தி எப்படி இருக்குன்னா, பல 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 நூறு உடல்கள்லாம் வரக்கூடிய ஒரு சூழல் இருக்கும் போல இருக்கு. ஏன்னா நேற்று வந்து போர் தீவிரம் அடைஞ்சிருக்கு. இரவு முழுக்க சண்டை, ஜபாலியா முகாம், ஜைத்தூன் போன்ற இடங்கள்ல இரவு முழுக்க சண்டை. ஸோ இந்த சண்டையில அதிகமான இஸ்ரேலுடைய துருப்புக்கள் இறந்திருப்பாங்க அல்லது காயமுற்றிருப்பாங்க. அதனால இஸ்ரேலுடைய மருத்துவமனைகள் அலர்ட்டா இருக்காம பல நூறு உடல்கள் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற அளவுக்கான செய்திகள் இன்னைக்கு வந்த வண்ணம் இருக்கு. ஸோ இன்னைக்கு போருடைய தன்மையை பொறுத்த வரைக்கும் ஹமாஸ் முன்னேறி கொண்டே செல்கிறது. இஸ்ரேலுடைய துருப்புக்கள் பல இடங்களில் வெகுஜன மக்களை கொலை செய்யக்கூடிய ஒரு சூழல்ல ஈடுபட்டு கொண்டிருக்கிறது. மற்றொரு பக்கம் சீனா இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு வேலையை செஞ்சிருக்கு. என்ன வேலைன்னா, புதிய உலக ஒழுங்கு என்ற அடிப்படையில ரஷ்ய தலைவர் புட்டினை சில பேச்சுவார்த்தைகளுக்கு அழைச்சிருக்கு. அந்த அடிப்படையில நேற்றைய தினம் ரஷ்ய தலைவர் புட்டின் அவர்கள் சீனாவுடைய பெய்ஜிங்குக்கு போயிருக்கிற அவருக்கு அங்கே பாரம்பரிய அடிப்படையில் வரவேற்பெல்லாம் கொடுக்கப்பட்டிருக்குது. இந்த இரண்டு நபர்களும் வந்து புதிய உலக ஒழுங்கு எப்படி இருக்கணும், குறிப்பாக இந்த பலஸ்தீன் இஸ்ரேல் போரை எப்படி முடிச்சு வைக்கணும், அதே மாதிரி ரஷ்யா உக்ரைன் போரை எப்படி முடிச்சு வைக்கணும் அப்படிங்கிற பல விஷயங்களை பல கட்ட அடிப்படையில் வந்து பேசிட்டு இருக்கிறாங்க. குறிப்பாக ரஷ்ய தலைவர் புட்டினுக்கு ஏகோபித்த வரவேற்பு, இந்த மக்கள்லாம் கொண்டாடுறாங்க, கிளாப் பண்றாங்க, ரஷ்ய தலைவரை பார்க்க ஆவலாக இருக்கிறாங்க. ஸோ அந்தளவு இன்னைக்கு ரஷ்ய தலைவருக்கான மெரிட், அந்த தகுதி என்பதும் அந்த புகழாரம் என்பதும் இன்னைக்கு அந்த வாய்ப்புகள் என்பதும் வழங்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற விஷயத்தை தான் தொடர்ந்து நம்மளால இங்கே பார்க்க முடியுது. அடுத்து துருக்கியுடைய தலைவருக்கு இன்னைக்கு ஒரு அச்சம் என்னன்னா, துருக்கிக்குள்ளேயே இஸ்ரேல் அமெரிக்காவுடைய சூழ்ச்சி இருக்குங்கிற அடிப்படையில துருக்கி தலைவர் எர்துகானுடைய பதவி என்பது பிடுங்கப்படும் அல்லது ஆட்சி கவிழ்ப்பு நடைபெறும் என்ற அடிப்படையில உடனடியாக கிடைத்த உளவு செய்தியின் அடிப்படையில ஒரு அவசர ஆலோசனை கூட்டத்தை ஏற்படுத்தி இன்னைக்கு பேசிட்டு இருக்கிறார் அப்படிங்கிற விஷயத்தை பார்க்க முடியுது. மறுபக்கம் சமீபமா நேற்றைய தினம் நான் சொன்னேன், ரஷ்யா வந்து ஈரானோடு நல்ல முறையில் உறவுல இருக்கிறதுனால ரஷ்யாவுடைய ஆலோசனையோடு ஈரான் நேரடியாக இந்தியாவோட ஒரு அக்ரிமெண்ட்ல சைன் பண்ணியிருக்குன்னு நான் சொன்னேன். என்ன அக்ரிமெண்ட்னா, சபஹர் என்று சொல்லக்கூடிய துறைமுகத்துல இந்தியா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுது. இதுல ஈரானுக்கு கிட்டத்தட்ட ஆண்டுக்கு முப்பது மில்லியன் டாலர் லாபம் கிடைக்க போகுது அப்படிங்கிற பல விஷயத்தை பார்த்தோம். ஸோ இது அதிகாரப்பூர்வமாக நேற்றைய தினம் சைன் ஆகி டிக்ளரேஷன் ஆயிடுச்சு. ஆனா இந்த விஷயங்கள் போயிட்டு இருக்கக்கூடிய சமயத்திலேயே அமெரிக்கா ஒரு மிரட்டல் விடுது. யார் ஈரான் கூட கூட்டணி வைக்கிறீங்களோ பொருளாதார அடிப்படையில் அவர்களுடைய பொருளாதாரத்தின் மீதும் அந்த நாட்டின் மீதும் பொருளாதார தடையை விதிப்பேன் என்ற ஒரு எச்சரிக்கை, ஒரு மிரட்டலை கொடுத்துச்சு. ஸோ இந்த அடிப்படையில் அமெரிக்கா மற்றும் இந்தியாவுக்கு இருக்கக்கூடிய உறவு என்பது இந்த செயலின் வழியாக கொஞ்சம் விரிசல் அடைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். மேலும் கூடுதலாக இந்த ஸ்டேட்மெண்ட்டுக்கு உடனடியாக ரீப்ளே இந்தியா மற்றும் ஈரான் எப்படி கொடுத்துருக்குன்னா, இந்த அறிக்கையை நாங்கள் துளியும் மதிக்க மாட்டோம், எங்களுடைய அக்ரிமெண்ட் அடிப்படையில் பத்தாண்டுகள் சபகர் துறைமுகத்தின் வழியாக ஏற்றுமதி இறக்குமதி செய்வோம் சொல்லக்கூடிய ஒரு தைரியமான பதிலை இன்னைக்கு வந்து இந்தியா மற்றும் ஈரான் கொடுத்துருக்கு அப்படிங்கிற விஷயத்தை பார்க்க முடியுது. ஸோ ஒரு நாட்டுடைய வளர்ச்சியில இன்னைக்கு அமெரிக்கா குறுக்கிட்டு அதை வேறு ஒரு பிடிக்காத ஒரு நாட்டு கூட கூட்டணி வச்சா உன்னை எதிர்ப்பேங்கிற அளவுக்கு போகக்கூடிய சமயத்துல இன்னைக்கு இந்தியா சரியான ஒரு மூவ் பண்ணியிருக்குன்னு சொல்லலாம். இன்னைக்கு இந்தியாவுடைய வளர்ச்சி ரொம்ப முக்கியம். அது இந்த அடிப்படையில இந்த சபகர் துறைமுக துறைமுகத்தின் வழியாக இந்தியா இன்னும் பல்வேறு பலன்களை அடையக்கூடிய ஒரு சூழல்ல தான் இருக்குங்கிற விஷயத்தை நம்மளால பார்க்க முடியும். அடுத்து காசா மற்றும் மேற்கு கரையில் இருக்கக்கூடிய பல்வேறு பகுதிகளில் இஸ்ரேலுடைய தீவிரவாத அமைப்பு எல்லாமே மருத்துவமனையை நோக்கி மிகப்பெரிய தாக்குதல் நடத்திட்டு இருக்கு. இந்த மருத்துவமனையில இருக்கக்கூடிய மூத்த மருத்துவர்கள் மற்றும் பத்திரிகையாளர்கள், மூத்த பத்திரிகையாளர்கள் நோக்கி தாக்குதல் நடத்திட்டு இருக்கு. காசா பகுதியில அல் சிவா மருத்துவமனையில எலும்பியல் துறையினுடைய முக்கியமான மூத்த மருத்துவராக இருக்கக்கூடிய முராத் என்ற மருத்துவமனை மருத்துவர் மேல தாக்குதல் நடத்தி அவரை பணைய கைதியை பிடிச்சிருக்கு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா அல் குஹா என்று சொல்லக்கூடிய மூத்த பத்திரிகையாளர், அதே மாதிரி அல் இப்ராஹிம் என்று சொல்லக்கூடிய மூத்த பத்திரிகையாளர். ஸோ பத்திரிகையாளர்கள் மருத்துவர்களை இன்னைக்கு சிறைபிடிச்சு அல் சிஃபா மருத்துவமனையிலிருந்து வெளியேற்றி வெளியே கொண்டு வந்திருக்கு. இன்னும் பல்வேறு இடங்கள், குறிப்பாக இஸ்ரேலுடைய குவாட் என்று சொல்லக்கூடிய இந்த தீவிரவாத படை என்ன பண்ணியிருக்குன்னா, இது you UNR நடத்தி கொண்டிருந்த ஒரு மருத்துவமனை, அது சப்ரா என்ற மருத்துவமனை. இந்த மருத்துவமனை மீது சரமாரியான முறையில் தாக்குதல் ஏற்படுத்தி இருக்குது. அங்கே இருக்கக்கூடிய பேஷண்ட்டை எல்லாம் வெளியேற்றி இருக்குது. அதல்லாமல் அங்கு உதவியாக சென்ற பல்வேறு மருந்து பொருட்களை எடுத்து உடைச்சிருக்கு, உணவுப் பொருட்களை எடுத்திருக்குது, ஆக்சிஜன் சிலிண்டர்லாம் தள்ளி விட்டுருக்கு. ஸோ கிட்டத்தட்ட ஒரு இனஅரிப்பு இனஅழிப்புடைய ஒரு உச்சகட்ட கோரமுகத்தை வந்து இன்னைக்கு இஸ்ரேல் செயல்படுத்திட்டு இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை பார்க்க முடியுது. தொடர்ந்து மருத்துவமனைகள் எல்லாமே இன்னைக்கு பல்வேறு இடங்கள் அழிக்கப்பட்டு வந்து வந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிற ஒரு செய்தியும் பார்க்க முடியுது. அடுத்து இன்னைக்கு நெதர்லாந்து என்று சொல்லக்கூடிய நாடு இன்னைக்கு தனது நாடாளுமன்றத்தில் ஒரு விஷயத்தை அங்கீகரிச்சிருக்கு. அந்த நாட்டுடைய நெதர்லாந்துடைய தலைவரும் இதை ஒத்துக்கொள்கிறார். என்னன்னா, எங்களுடைய தூதரகம் டெல்லவியூல இருந்துச்சு, நாங்கள் உடனடியாக எங்களுடைய தூதரகத்தை ஜெருசலத்துக்கு மாற்ற போகிறோம், ஜெருசலம் தான் இஸ்ரேலுடைய தலைநகரமாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நோக்கி இன்னைக்கு நெதர்லாந்து நகர்ந்திருக்கு. ஸோ இதே ஸ்டேட்மெண்ட்டை தான் கொஞ்சம் மாதத்துக்கு முன்னாடி அர்ஜென்டினாவுடைய தலைவராக இருக்கக்கூடிய சேவியர், தீவிரவாதி, ஒன்னா நம்பர் தீவிரவாதின்னு சொல்லணும். கிட்டத்தட்ட இஸ்ரேல் இருக்கக்கூடிய நெத்தன்யாவும் அவனும் கிட்டத்தட்ட பிரதர் பிரதர்ஸ் போல இருப்பாங்க, அண்ணன் தம்பி போல இருப்பாங்க. இவர் என்ன சொல்றாரோ அதே விஷயத்தை தான் அவன் சொல்லுவான். ஸோ அந்த அளவு அர்ஜென்டினா இன்னைக்கு முழுக்க முழுக்க இப்போ இரண்டாவது இஸ்ரேலாக, இரண்டாவது ஜியோனிச தீவிரவாத நாடாக இன்னைக்கு காணப்பட்டு கொண்டிருக்கிறது. அந்த அடிப்படையில் இன்னைக்கு ஜெ அர்ஜென்டினாவும் சொல்லியிருக்கு, நாங்கள் டெல்லவியிலிருந்து ஜெருசலத்துக்கு எங்களுடைய தூதரகத்தை மாற்ற போகிறோம், ஸோ இஸ்ரேலுடைய தலைநகரம் ஜெருசலம் தான், இங்கே பலஸ்தீனர்களுக்கு இடமில்லை என்ற ஒரு ஸ்டேட்மெண்ட்டை இன்னைக்கு இது இரண்டு நாடுகளும் வெளியிட்டிருக்கு. மறுபக்கம் பார்த்தீங்கன்னா யூரோப்பிய ஒன்றியம், ஐரோப்பிய ஒன்றியம் இவங்க ஒரு ஸ்டேட்மெண்ட்டை வெளியிட்டிருக்காங்க. குறிப்பாக ஐரோப்பிய ஒன்றியத்துடைய வெளியுறவுத்துறை கொள்கை தலைவராக இருக்கக்கூடிய ஜோசப் என்ன சொல்றாருன்னா, எங்களுக்கு ரஃபாவுடைய நடவடிக்கையில் உடன்பாடு கிடையாது. ஐரோப்பிய ஒன்றியம் எல்லாம் சேர்ந்து எடுக்கிற முடிவு என்னன்னா, ரஃபாவுக்குள்ள நீங்க நுழையாதீங்க, ரஃபாவில் அப்பாவி மக்கள் இருக்கிறாங்க, அவர்கள் வெளியேறக்கூடிய சமயத்தில் நிச்சயமாக அகதிகளாக மாற்றப்படுவார்கள். குறிப்பாக ரஃபாவுக்குள்ள வரக்கூடிய உதவிப் பொருட்கள் இதனால கெட்டு போகுது, அதனால தயவு செஞ்சு ரஃபாவுடைய இன்வென்ஷனை நீங்க நிறுத்துங்கன்னு சொல்லக்கூடிய விஷயத்தை இன்னைக்கு ஐரோப்பிய ஒன்றியத்துடைய தலைவர் ஜோசப் வெளியிட்டிருக்கிறார். மேலும் கூடுதலாக ஜோர்டான் வழியாக இன்னைக்கு காசா மற்றும் ரஃபாவுக்கு வரக்கூடிய உணவுப் பொருட்களை அங்க இருக்கக்கூடிய தீவிரவாத செட்டிலர்ஸ், குடியேற்றவாதிகள் எல்லாமே அந்த ட்ரக்கை கவுத்து உணவுப் பொருட்களை திருடி சென்று அதை உடைக்கக்கூடிய ஒரு வேலையை தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்கிறாங்க. காசாவுக்கும் ரஃபாவுக்கும் உணவுப் பொருட்கள் போகக்கூடாது, பட்டினியால் அவங்களை இறந்து சாக வேண்டும் என்ற அடிப்படையில் இந்த தீவிரவாத சிந்தனை கொண்டவர்களை இன்னைக்கு செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிற விஷயத்தை பார்க்க முடியுது. மறுபக்கம் இந்த செய்திகள் எல்லாமே நமக்கு இன்னைக்கு இணையதளத்தில் கிடைக்குதுன்னா அடிப்படை காரணம் இன்டர்நெட் சேவை, அதாவது இணையதள சேவை. ஸோ இந்த இணையதள சேவை குறிப்பிட்ட இடங்களில் தான் இன்னைக்கு காணப்படுது. அப்படி இருக்கக்கூடிய ஜைத்தூன் மற்றும் ஜபாலியா என்ற இரண்டு இடங்களில் ஒய்ஃபை கனெக்ஷன் மட்டும்தான் இருந்திருக்கு. ஸோ அந்த இடத்துல போய் சில நபர்கள் வீடியோக்கள் எடுத்து அப்லோட் பண்ணலான்னு போயிருக்கக்கூடிய சமயத்தில் அந்த ஒய்ஃபை கனெக்ஷனுடைய டவர் இருக்கும்ல, அது மேலே தாக்குதல் நடத்தி அந்த இடத்துல குழுமி இருப்பாங்கல்ல ஒய்ஃபை கனெக்ஷனுக்காக, அவர்கள் மேலே தாக்குதல் நடத்தி அதில் குழந்தைகள், பெண்கள், முதியவர்கள் என்று பல நூறு மக்கள் இறந்திருக்கிறாங்க அப்படிங்கிற செய்தி அண்மையாக கிடைத்து கொண்டே இருக்கிறது. அப்ப ஒரு இணைய சேவை என்பது முற்றிலுமாக முடக்கப்படுவதன் வழியாக அங்க இருக்கக்கூடிய எந்த தகவலும் வெளியுலகத்துக்கு சொல்ல போகக்கூடாது, அது எந்த மக்களும் தெரியக்கூடாது அப்படிங்கிறதுல இஸ்ரேல் கண்ணும் கருத்துமா இன்னைக்கு செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அடுத்து யமனில் இருக்கக்கூடிய ஹூதிக்கள், அன்சார் உல்லாக்கள் இன்னைக்கு அதிகாரப்பூர்வமாக தனது இராணுவ கட்டமைப்புடைய எண்ணிக்கையை வெளியிட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட ஆறு லட்ச இராணுவ வீரர்கள் எல்லாமே தயார் நிலையில இருக்கிறாங்க. இந்த போருடைய அதிகபட்ச தாக்குதலின் வெளிப்பாடாக விரைவில் இந்த ஆறு லட்ச படையில் இருக்கக்கூடிய பல நபர்கள், பலாயிரக்கணக்கான இராணுவ வீரர்கள் எல்லாமே இஸ்ரேலோடு நேரடியாக சண்டை செய்ய ஆசைப்படுறாங்க. அந்த சூழல் அமைந்து விட்டால் நிச்சயமாக ஹூதிக்கள், அன்சாருல்லாக்கள் ஆறு லட்சம் படையும் இஸ்ரேலோடு சே இஸ்ரேலோடு எதிர்த்து நின்று ஹமாஸோடு இணைந்து ஆக்சஸ் ஆஃப் ரெசிஸ்டன்ட் அமைப்புக்கு கீழே இஸ்ரேலுக்கு எதிராக போர் செய்யும் என்று சொல்லக்கூடிய பிரகடனத்தை இன்னைக்கு அதிகாரப்பூர்வமாக ஹூதிக்களுடைய தலைவராக இருக்கக்கூடிய யஹியா சாரி வெளியிட்டிருக்கிறார். உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும், ஹூதிகள், அன்சாருல்லாக்கள் இதுவரையும் கிட்டத்தட்ட நூற்றுக்கு அதிகமான பிரிட்டன், பிரான்ஸ் மற்றும் அமெரிக்காவுடைய கப்பல்களை எல்லாம் முற்றுமுழுதுமாக அழிச்சிருக்கிறாங்க. மேலும் பல்வேறு இராணுவ நடவடிக்கைகளில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். ஸோ இந்த வேளையில இன்னைக்கு ஆறு லட்சம் படையோடு இன்னைக்கு ஒரு தயார் நிலையில இருப்பது என்பது மேற்குலகத்திற்கு, குறிப்பாக இந்த அமெரிக்கா, பிரிட்டன் மற்றும் இந்த பிரான்ஸ் போன்ற நாடுகளுக்கு மிகப்பெரிய ஒரு அச்சுறுத்தலாக காணப்படுது. ஸோ பிரான்ஸ் அப்படின்னு பின்னாடி தான் ஒரு செய்தி வருது. இன்னைக்கு பிரான்ஸ்ல அதிகாரப்பூர்வமாக டிக்டாக் என்பது தடை செய்யப்பட்டிருக்கு. ஸோ டிக்டாக்கின் வழியாகத்தான் இந்த காசாவுடைய இனப்படுகொலை சம்பந்தமான பல செய்திகள் என்பது நம்மை அடைந்து வந்து கொண்டிருக்கிறது. ஸோ இந்த சூழலில் பிரான்ஸ் நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள்லாம் மிகப்பெரிய புரட்சி எடுத்திருக்கிறாங்க. அங்கே மிகப்பெரிய கலவரங்கள் போயிட்டு இருக்கு. ஸோ உடனடியாக பிரான்சுடைய அரசு அவசர பிரகடன நிலையை கொண்டு வந்திருக்கிறாங்க. மேலும் விமான நிலையங்கள் ஆகட்டும், கப்பல் துறைமுகங்கள் ஆகட்டும், இங்கெல்லாம் இராணுவ படையை குவிச்சு வச்சிருக்கிறாங்க அப்படிங்கிற அண்மை செய்தியும் இன்னைக்கு வந்த வண்ணம் இருக்கு. ஸோ இன்னைக்கு பிரான்ஸ் மக்கள் முழுக்க முழுக்க பலஸ்தீனுக்கு ஆதரவாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அடுத்து இன்னைக்கு கிட்டத்தட்ட நக்பா என்ற நடவடிக்கை ஏற்பட்டு கிட்டத்தட்ட எழுபத்தி ஆறு ஆண்டுகள் ஆயிருக்கு. ஸோ இந்த எழுபத்தி ஆறு ஆறாவது ஆண்டுடைய நினைவு நிகழ்ச்சி என்பது இதே போர்க்கள சூழல்ல ஹமாஸ் முன்னெடுத்திருக்குது. அந்த நினைவேந்தல் நிகழ்ச்சியில ஹமாஸ் சில செய்திகளை வெளியிட்டிருக்கு. என்னன்னா, எழுபத்தி ஆறு ஆண்டு ஆயிருச்சு நக்பா என்ற ஒரு நடவடிக்கை, அதாவது இந்த பலஸ்தீன் ஆக்கியூபைடு செஞ்சு நாம் பல்வேறு காலகட்டங்களை வெளியேற்றப்படக்கூடிய அந்த நிலைப்பாடு என்பது நடந்து எழுபத்தி ஆறு ஆண்டுகள் ஆயிடுச்சு. இதுல பலாயிரக்கணக்கான லட்சக்கணக்கான மக்களை நம்ம ஷஹீதுகளாக கொடுத்துருக்குறோம். ஸோ இந்த ஷஹீதுகளுடைய உச்சபட்ச இலக்கே, ஒரு ஆசையே இயற்கையாக, அவங்க சொல்வது அப்படிதான், இயற்கையாக இறைவனுடைய நாட் நாட்டத்தால இந்த அக்டோபர் ஏழு தாக்குதல் என்பது நடைபெற்றிருக்குது. அந்த ஏழுக்கு அப்புறம் இறைவனுடைய நாட்டத்தால தொடர்ந்து எங்களுக்கு வந்து உதவிகளும் மற்றும் எங்களுடைய வெற்றிகளும் பதிவு செய்து கொண்டே இருக்கின்றோம். ஸோ இது இறுதியாக இஸ்ரேல் வீழ்த்தப்பட்டு ஹமாஸ் என்ற அமைப்பு பலஸ்தீனை வென்றெடுத்து கொடுக்கக்கூடிய ஒரு நிலைப்பாடு வரும் அப்படிங்கிற ஒரு உத்தரவாதோடு நம்ம செயல்படணும். அதற்கான எவ்வளவு விலை வந்தாலும் நாம் கொடுக்க தயாராக இருக்கணும். காரணம், ஷஹீதுகளுக்கு நிச்சயமாக மரணம் கிடையாது. ஷஹீதுகள் மன உறுதியோடு வந்து இந்த போர்க்களத்தில் போராடணும். அதுதான் நம்மளுடைய பாரம்பரிய வரலாறாக இருக்கிறது அப்படிங்கிற ஒரு அழுத்தமான விஷயத்தை இன்னைக்கு ஹமாஸ் தலைமை என்பது இன்னைக்கு அதிகாரப்பூர்வமாக வெளியிட்டிருக்கிறாங்க. ஸோ அந்த அளவு இன்னைக்கு ஹமாஸ் இந்த போரில் கொஞ்சமும் பின்தங்காமல் தனது போரை தொடர்ந்து ஏற்படுத்தி கொண்டிருக்குன்னு பார்க்க முடியும். இன்னும் சில தகவல்களை திரட்டி கொண்டு இன்ஷா அல்லாஹ் விரைவில் வந்து உங்களை சந்திக்கின்றேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.